हरिः ओं गुरुभ्यो नमः। हरिः ओम्। अग्निमेळे पुरोजितं यज्ञस्य देवमर्तिजं होदारं रत्नदालिनं षेद्भो ऋषेद्भो वायबद्धो वायबद्धो देवो वः सविदः प्रार्पयति ज्येष्ठतमाय कर्मणि अग्नि आयाति पीतये ज्ञानो हव्यदादये निगोदासुद्धिषर्गसी सन्नो देवीरभिष्टयापोपबन्धपीतये संजोरभिष्टबन्धुनः। हरिः ओं गुरुभ्यो नमः। हरिः ओम्।
ஓம் ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாணி விஷ்ணுவிலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி மேதினி கந்த குடும்பி பூரி குடும்பினி பூரி குடே ஜய ஜய கே மகிஷாசுரமர்த்தி ரம்யகவர்தினி சைலசுதே ரம்யகவர்தினி சைலசுதே சுரவரவர்ஷிணி துர்தர தர்ஷி துர்முகமர்ஷிணி கர்கரதே भुवनपोषिणि शङ्करदोषिणि गिरिजमोहिनि गोचरदे तनुजतिरोहिणि विधिसुतपोषि दुर्मदपोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते रम्यकपर्दिनि शैलसुते।
தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமி முத்துமாரிம்பிகா தேவி பிரீத்தியமான திராவிடகான பிரியாயி பஞ்சபுராணம் ஆலாபயேத். தேவார புராணம்.
கொஞ்சம் இடம் தரீங்களா? கொஞ்சம் இடம், கொஞ்சம் இடம் இங்கிட்டு வாங்க. இப்படி.
தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமி சுவாமி பிரீத்தியமான நிருத்தாஞ்சலி ஆலாபயேத்.
கொஞ்சம் தனி. தேவி காணல தேவி தேவி.
அன்பார்ந்த அன்பார்ந்த மெய்யடியார்களே, மகா கும்பாபிஷேகத்திலே ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு இப்பொழுது நாட்டிய நிகழ்வு இடம்பெற காத்திருக்கிறது. இந்த நாட்டிய நிகழ்விலே கலந்து கொள்ள இருப்பவர் கிழக்கு பல்கலைக்கழகம் பட்ட படிப்பினை முடித்துவிட்டு ஸ்ரீ ருத்ரா நாட்டிய ரங்கம் என்ற நடன பள்ளியை நடாத்தி வருகின்ற ஆசிரியை. மென்மேலும் பரதகலையை வளர்ப்பதற்காக பரத நிகழ்ச்சிகளை செய்து வரக்கூடிய மலையகம் தந்த பொக்கிசம் மஸ்கெலியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற செல்வி ஜெயரத்னம் பொன்மணி அவர்களுடைய நாட்டிய நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கின்றன.
శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా. ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. ఓం పరమేశ్వర పర ఓం నిఖిలేశ్వర హర ఓం జీవేశ్వరేశ్వర కరరారా. ఓం మంత్రేశ్వర స్వర ఓం యంత్రేశ్వర స్థిర ఓం తంత్రేశ్వర వర నామేరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా. ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. ఆకాశలింగమై ఆవహించరా. ఢమఢమఢమని డమరుక ధ్వని సలిపి జడదని బదిలించరా. శ్రీవాయులింగమై సంచరించరా. అడువడు అడుగున తన తనువున నిలిచి చలనమే కలిగించరా. పద్మం చేతే అసురునే అగ్నిలింగమై పలికారా. వరదై ముంచై జలలింగమై ఘోరా. వరమై వధమై ప్రబలమౌ గురువులింగమై వరమిడరా. జగమే నడిపే పంచభూతలింగేశ్వర కరుణించరా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా. జయ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. విశ్వేశలింగమై కనికరించరా. విధి లిఖితమునిక పరపర పర జరిపి అమృతమే కురిపించరా. రామేశలింగమై మహిమ చూపరా.
நீங்கள் பார்த்த நடனம் சிவதாண்டவம். வழங்கியவர் மஸ்கெலியா மண்ணிலே இருந்து வருகிறவர் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்திலே பட்ட படிப்பினை முடித்த செல்வி ஜெயரத்னம் பொன்மணி அவர்கள். அவர்களுக்கு இப்பொழுது எங்களுடைய வருகை தந்திருக்கின்ற பெருமரியாதைக்குரிய சிவாச்சாரியார், உலகம் நன்கு அறிந்த தெரிந்த சர்வதேச இந்து மத குரு மகாராஜா ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் அவர்கள் அவருக்கு ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று பிரதிஷ்ட பிரதம குரு சாகித்ய சிரோன்மணி தத்புருஷ சிவாச்சாரியார் சிவஸ்ரீ ஸ்கந்தராஜ குருக்கள் அவர்களும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அவரும் ஆசீர்வாதம் வழங்குகிறார்கள். ஆகவே இங்கு எங்களுடைய ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியாருடைய பாரியாரும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வுகள் அத்தனையும் மலையகம் டாட் எல்கே எளிமையின் செய்தி பிரிவு, அதே போன்று பக்தி டிவி.